நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, விநாயகப் பெருமான் போற்றி, திருக்கைலாயபுரம் போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருவடி போற்றி, சவுந்தரநாயகி உடனவர் சுந்தரேஸ்வரர் திருவடி போற்றி, திருமுருகன் நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. சிவாய நம, சிவாய நம. நம்முடைய வகுப்பை தொடங்கலாம். சிவாய நம. திருமந்திரத்தில் சிவாய நம குருவே போற்றி கொண்டு பஸ். வெள்ளிக்கிழமை பிரணவ சமாதிங்கிற விட்டுட்டு வந்துருங்க. பிரணவ சமாதிங்கிற மந்திரம் பார்த்துட்டு இருக்கிற நாலாவது மந்திரம், அதற்கான பொருள் எழுதுங்க. மந்திரம் எப்படி தொடங்குது? வருக்கம்னு சொல்லுது. அது பொருள் எழுதுங்க. ஓம் என சேர்த்து சொல்லப்படுவது, ஓம் என சேர்த்து சொல்லப்படுவது சமட்டி பிரணவம் எனப்படும். இந்த ஓம் என்பதை அகாரம், உகாரம், மகாரம், விந்து, நாதம் என வாங்க மதுவாங்க பெரிதும் ஐந்தாகவும் இன்னும் பலவாகவும் பிரித்து இன்னும் பலவாகவும் விரித்து வியட்டியாக, வியட்டினா விரித்து சொல்லுதல், சொல்லுவர், சொல்லு ஆகமும் சொல்லுன்னு வச்சுங்களேன். இவ்வாறு சொல்லப்படுபவர்கள் பிரணவத்திற்கு இனம் எனப்படும். இனம் அதோட சேர்ந்ததுங்கிறதுனால இனம்ங்கிறாங்க. இது திருமந்திரத்தில் கலைநிலை என்ற பகுதியில் சொல்லப்பட்டது. கலைநிலை. இந்த கலைநிலைன்னா என்னதுன்னா பிரணவத்தை பதினாறாக பிரிக்கிறது. அது அங்கே படிச்சிருக்கிறோம். இப்போ பதினாறாக பிரிக்கிறதுக்கு அஞ்சா பிரித்தா போதும். அஞ்சா பிரிக்க தெரியலன்னா ஐந்து எழுத்து சொல்லுங்கள், இல்லைன்னா ஓம்காரம் சொல்லுங்கள். அப்போது நான் இதே உதாரணம் தான் சொன்னேன். என்ன உதாரணம்னா, இந்த பதினாறாக பிரிக்க தெரியலன்னா தெரியலன்னா என்ன பண்ணுறது, தெரியலைன்னா அப்படின்னு கேட்டால் இப்போ அதுக்கு தெரியாததுக்கு வேற ஒரு தீர்வு காணணும். அப்போ நான் என்ன சொன்னேன்னா இதே உதாரணம் தான் சொன்னேன். சென்னைக்கு நம்ம எந்த வழிச்சாலையிலையும் போகலாம், ஒரு வழிச்சாலையிலும் போகலாம், ஒத்தடி பாதையிலும் போகலாம். அதேமாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு போங்க அப்படின்னு சொன்னேன். இந்த பதினாறு முறை முறையாக பிரித்து செய்பவர்கள் இன்றைக்கு இல்லைன்னு எழுதுகிறாங்க உரையாசிரியர்கள். யாருமே இல்லைங்கிறாங்க இன்றைக்கி. அதுக்கு இவங்களை தேடி எங்கே அலையிறது? ஆனால் ஒரு தெரியாதுன்னு எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான். அதான பிரச்சனை. ஆ நான் எனக்கு சரியை தான் தெரியும், நேற்று பாடத்தில் முக்கியமான ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். என்ன பதிவுனா, சரியைனா திருக்கோயில் வழிபாடு, திருக்கோயில் பணின்னு சொல்கிறோம். ஆனால் அதை முடிக்கிறதுக்குள்ள அவன் திருக்கோயிலுடைய திருமேனி சார்ந்த அனுபவம் அவனுக்கு வந்திருக்கணும்னு சொல்லுது. திருக்கோயில் சார்ந்த உருவ வழிபாட்டு அனுபவம் அவனுக்கு வந்திருக்கணும். கிரியைனா நம்ம சிவ பூஜைங்கிறோம், சிவபூஜை சார்ந்த அனுபவம் வந்திருக்கணும். அனுபவம்னா அதிலிருந்து நமக்கு ஒரு தெளிவு. அனுபவங்கிறதுக்கு இன்னொரு பொருள் என்னென்னா தெளிவு. அனுபவம்னா ரொம்ப வருஷம் செய்கிறதில்ல, ரொம்ப வருஷம் செய்கிறதுக்கு பேர் அனுபவம் தான். சில பள்ளிக்கூடங்களில் முப்பது வருஷமாக வேலை பார்த்து கொடுக்காத ரிசல்ட்டை ஒரே வருஷத்தில் புதுசாக வர்ற பையன் கொடுத்துட்டு போயிடுவான். அனுபவங்கிறது அது அல்ல, தெளிவு. அப்புறம் அதுலேயே நீங்கள் வந்து அருவுருவத்தை தியானம் பண்ணி அதில் ஒரு அனுபவம் வரணும், அதுதான் யோகம் அப்படின்னு நேற்றைய திருமந்திர பாடத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இதுலேயும் அப்படியே வருகிறது. நீங்கள் பிரணவ தியானம்னா பிரணவத்தை பதினாறாக பிரித்து தியானம் செய்வாங்க. சந்திரனுடைய கூறுகள் மாதிரி சந்திர யோகம், அதுக்கு இன்னொரு பேர் சந்திர யோகம். பதினாறாக பிரிப்பாங்க. ஆமாம், பதினாறு கலைகளாக பிரிப்பாங்க. அது யாருக்கு முடிகிறது? அதை செய்கிறது யார் இருக்கிறா? அந்த அதனால் நீங்கள் நம்ம சாஸ்திரம் படிக்கிறது பெருசு இல்லை, திருமந்திரம் படிக்கிறது பெருசு இல்லை. இவ்வாறு இருக்கிறது நிறையா இருக்குதுன்னு தெரிந்து பயந்து கொள்வதும் தப்பு, அதை மற்றவருக்கு சொல்லி பயங்காட்டுவதும் தவறு. இதை நீங்கள் மற்றவங்ககிட்ட போய் சொல்கிறதும் தவறு. ஏன் சொல்கிறது தவறுன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கே தெரியாது ஏன் சொல்கிறீங்க, அப்படி தானே சார்? சரி, உங்களுக்கு தெரிய முடியாதது ஏன் போய் சொல்கிறீங்க? அது அவனுக்கு மேலும் மிரட்சி ஆகும், உண்டா இல்லையா? ம் அது ஏற்கனவே பேசப்பட்டிருக்கிறது. சக்தி சிவத்துக்கும் வேற்றுமை இல்லாததால் சக்திக்கும் சிவத்துக்கும் வேற்றுமை இல்லாததால் அண்டத்தில் சரம் அச்சரம் ஆகிய அனைத்து பொருட்களிலும் இது வியாபித்து நிற்கும். இதுனா இந்த இனம், இது என்பதற்கு இந்த இனம் வியாபித்து நிற்கும். அதாவது நிலையான பொருட்கள், உயிருடைய நிலையாக இருக்கிற பொருள், உயிரற்ற நிலையான பொருள், ஒரே இடத்துல இருக்கிற மரஞ்செடி கொடி, நகரக்கூடிய உயிர்கள் எல்லாவற்றிலும் இந்த அகரம் உகரம் விந்து நாதம் இதெல்லாம் வியாபித்து நிற்கும். ஏன் வியாபித்திருக்குதுன்னா எல்லா பொருள்லையும் இறைவன் வியாபித்திருக்கணும். அப்போ எல்லா பொருளையும் சக்தி வியாபித்திருக்கணும். அப்போ சிவசக்தி எல்லா பொருளையும் வியாபித்திருக்கிறதுக்கும் ஓமன்ற மந்திரம் வியாபித்திருக்கிறதுக்கும் என்ன வேற்றுமை இருக்குது? ஒரு வேற்றுமையும் கிடையாது. அதனால தான் அப்படி சொல்கிறேன், வியாபித்திருக்கும். உடம்பில் ஆதாரங்களில் பல இடங்களிலும் இது இருக்கும்.
இதை யார் உணர்கிறாரோ அவருக்கு ஞானம் உண்டாகும். அது பேசுவோம், பிறகு பேசுவோம், சரியா? எனக்கு என்ன சந்தோஷம்னா, இந்த புக்கு எதோட ஒட்டி வருது, நான் அதை எடுத்து இன்னைக்கு படித்து பார்த்தா இதில் வர்றதெல்லாம் அப்படியே அதில் வருது.
இந்த உபனிஷத்து
ம். என்ன எழுதுனீங்க?
அதாங்க ஞானம் உண்டாகும்.
இதை உணர்பவனுக்கு ஞானம்.
ஞானம் உண்டாகும்.
ம். குறிப்புரை: இனம் என்பதை திருமூலர் வர்க்கம்னாரு. வர்க்கம், வர்க்க பேதம்னு சொல்கிறோம்ல நாம் வழக்கில். ஜாதி வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்னது? வர்க்க பேதம்னு ஒரு வழக்கு இருக்கு.
இது எந்த வர்க்கத்தை சேர்ந்ததுன்னு கேட்குறாங்க.
ஆமாம்,
வர்க்க புத்தி அப்படிம்பாங்க.
அப்படி சொல்லுவாங்க. ஆ, சூரியனை குறிக்கின்ற வார்த்தை இந்த இடத்துல அர்க்கம்னு வந்திருக்குது. அர்க்கன், அர்க்கன்னு வரும்ல நமக்கு, அதுலேருந்து அர்க்கம் என்று வந்திருக்குது.
ஆமாங்க. அருக்கனில் சோதி
ஆமாம், இங்கே மேனி என்ற வார்த்தை தியான வடிவத்தை குறித்தது.
மேனி ஞானோடைய
மேனிங்கிறதுக்கு தியான வடிவம், யோக வடிவம்.
தியானம்.
முடிவுரை: இந்த மந்திரம் பிரணவம் பல பய பல பிரிவாயிருந்து பயன் தருதல் கூறப்பட்டது. பயன் தருதலை கூறப்பட்டது. அது அனைத்து உயிர்களிலும் இருப்பதும் கூறப்பட்டது. அதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, இதை பிராசாத நூல்களில் காண்க. இந்த பிராசாத நூலுக்கு இன்னொரு பேர் தான் பிராசாத யோகம். அந்த பிராசாத யோக நூலில் தான் இந்த பிரணவத்தை எத்தனையாக பிரிச்சிருக்காங்க?
பதினாறு.
பதினாறாக பிரிச்சிருக்காங்க. அது இதில் வர்றதுக்கு முந்தையே நான் சொல்லிட்டேன், இந்த உரையில் வர்றதுக்கு முந்தையே இதை இதை செய்கிற இந்த பிராசாத யோகம் செய்பவர்கள் இப்போ இல்லைன்னு எழுதுறாரு வையாபுரி ஐயா தன்னுடைய விநாயகர் அகவலில். இப்போ எங்கேயுமே கிடையாது, ஒரு மடங்கள்லேயே கிடையாது அப்படிங்கிறார். முடி இன்னும் கொஞ்சம் செய்திருக்கு எழுதுங்க. இதற்கு வேத முறையில் உரை சொல்லுபவர்கள் வர்க்கம் என்பதற்கு பீஜ எழுத்துக்களை விளக்கமாக சொல்லுகிறார்கள். அது இந்த தலைப்புக்கு பொருந்தாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
இதனை அடுத்து சோடச மார்க்கம் வருகிறது. சோடசம்னா பதினாறு. சோடச உபச்சாரம் பாங்க, சாமிக்கு செய்யக்கூடிய சோடச உபச்சாரம். கவரி வீசுதல், கண்ணாடி காட்டுதல், துஜம் காட்டுதல், சோடச உபகா உபசாரம். அப்போ சோடச மார்க்கம்னு ஒன்றே இருக்கும்போது இது எப்படி பீஜ எழுத்துக்குள்ளே போகும்? பீஜ எழுத்துக்குள்ளே போகிறதா இருந்தால் அது வந்து சக்கரங்கள் வரும்போது தான் பீஜ எழுத்துக்குள்ளே போகும். இப்போ எங்கே போகாது? பீஜ எழுத்துக்களை இதில் கொண்டு வர முடியாதுன்னு உரை எழுதியிருக்கேன். மந்திரத்தை படிங்க. வர்க்கம் சுகமாம் பிரம்மமும் ஆகும். வர்க்கம் சுகமாகும் பிரணவமும் ஆகும். அதானே?
ஆமாங்க ஐயா.
அருக்கச் சராசரம் ஆகும் உலகினில். அருக்கன்கிறது சூரியன் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமாங்க ஐயா.
அருக்கன்கிறது சூரியனை குறிக்கும்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு முழு பொருள் எழுதிட்டீங்கல்ல? முழு பொருள் நாம எழுதிட்டோம். அந்த பொருளுக்குள்ள சூரியன் வரல, மறந்துடக்கூடாது. எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறதுக்கு சொல்கிறாருன்னு எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ அதாங்க, எல்லா உயிர்களுக்கும்
ம் எல்லா உடம்பு உயிரில் இருக்குது, எல்லா பிரபஞ்சம் முழுவதும் இருக்குங்கிறதுக்கு அதை எடுத்துக்கணும். உலகில் தருக்கிய ஆதாரம் எல்லாம் தான், எல்லா ஆதாரங்களிலும் இந்த பிரணவம் இருக்கிறது. மேனி என்ன பொருள் உள்ளது? நீங்கள் யோகத்திலையும் இருக்கிறது.
யோகம்
சுருக்கமில் ஞானம் தொகுத்துணர்ந்து வருகிறது. இது யார் ஒருத்தன் சேர்த்து உணர்றானோ, யார் இதை தொகுத்து உணர்கிறானோ அவனுக்கு ஞானம் பேர்.
தியான வடிவம்
அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
மலையும் மனோபலம்.
அதுக்கு பொருள் எழுதுங்க. தன்னிறைவு அடையும் போது நமக்குள் தோன்றுகின்ற முடியாது என்ற எண்ணம், அதான் மலைவு. மலைவுனா முடியாத எண்ணம். என்ன ஒரு மாதிரி ஆள் மலைச்சிட்டான்னு கேட்குறாங்கல்ல, ஆ முடியாது என்ற எண்ணம் வரக்கூடாது.
ஆமாங்க ஐயா.
அது தெளிவுக்கு தடை. அது தெளிவுக்கு தடை, மயக்கத்தை தந்துவிடும். அது இருள் நெறியை காட்டும். மலைவே வரக்கூடாது, இவ்வளோதான் விஷயம். மலைவுனால் வரக்கூடிய ஆபத்து, தெளிவுக்கு தடை, மயக்கம் வரும், இருள் நெறி காட்டும், மூன்று தடை. ஆகையால் ஞானகுருவின் தரிசனத்தை நாட வேண்டும்.
அதுவே நிலையான உணர்வை தருகின்ற ஒளி நெறி. அதுவே நிலையான உணர்வை தருகின்ற ஒளி நெறியாகும். ஞானகுருவின் தரிசனம் நிலையான உணர்வை தருகின்ற ஒளி நெறியாகும். ஆகவே தவம் செய்வதற்குரிய புண்ணிய தலங்களும் அங்கு இருக்கின்ற தவத்தோர் கூட்டங்களும் அவரோடு கூடி ஒழுகுகின்ற தவ ஒழுக்கமும் எல்லாம் ஞான நெறியை உணர்த்தும் குருவின் உபதேசத்தால் கிடைக்கும். நல்ல குரு அமைந்தவருக்கு தான் புண்ணிய தலமும் கிடைக்கும். குறிப்புரை அதில் ஒரு குறிப்பு போட்டிருக்கிறாரு. எனக்கு சரின்னு படுது, அதனால நான் இதை செய்கிறேன்னு செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கிறார். <laughs> சார் படிக்கிறேன் பாருங்க.
சரிங்க.
அவற்றை தன்னறிவளவிலே தானறிந்து கை கொள்ளுதல் பயனுடைத்து ஆகாது. எனக்கு சரின்னு படுது, அதனால் நான் இதை செய்கிறேன்.
குருவெல்லாம் செய்யக்கூடாது,
வாத்தியார் இருக்கிற அவர் கிடக்கிறார் அண்டங்காக்கா எதையாவது சொல்லிட்டு போகிறான், எனக்கு இது சரின்னு படுது நான் இதை செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் பழனிக்கு போயிட்டு வாங்கன்னா நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓடிப்பட்டி முருகனை பார்த்துட்டு வந்தால் போதும், இவனா ஒரு முடிவு எடுத்துடுறானல்ல. எந்த முடிவும் எடுக்கக்கூடாது.
தனிச்சையா
ஆசிரியர் சொன்னது தான் முடிவு, நீங்களா ஒரு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது தான் செய்தி. அதான் சொல்ல நம்மளே ஒரு பேருக்கு தென் கையிலாயும் வட கையிலாயின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு நம்மளா ஒரு முடிவு எடுக்கிறோமில்ல, அது கூடாதுங்கிறார். பயனை தராதுன்னு போட்டார்.
நாங்கள் விதவி திருப்பதின்னு வச்சோம்.
ஆ ஆமாம் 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 பெதவை திருப்பதி வச்சாச்சு பார்த்தீங்களா?
இந்த பெருமாள் கோயிலுக்கு போனோம் பாருங்க, பெதவி திருப்பதி, இந்த உடுமலை திருப்பதி, பெதவி திருப்பதின்னு வச்சாச்சு.
இங்கே நாம் கூறுவதனால் பிரணவ யோகத்தை யோகம் பிரணவ யோகத்தை நேற்று சொன்னதை தான் இன்றைக்கி திரும்ப சொல்கிறேன். நேற்று வராதவங்களுக்காக சொல்கிறேன். சிவா கூட நெட்டில் கேட்டுருவார். இப்போ மதுவெல்லாம் நேற்று வரல, வீரமணிக்கு வரல. என்னுடைய சித்தாந்த வகுப்பில் என்ன சொன்னோம்? சித்தாந்த வகுப்பில் வந்து சரியகிரியை காட்டுகின்ற குரு யாராக இருக்கணும்?
அவரு சரி,
அவன் யோகம் யோகத்துக்கு நீ போகணும்னு சொல்லணும், அவன் தான் குரு சொன்னோமா? அவர் மெயினாக சொன்னோம். நிறைய பேரை இதை ஏற்றுக்கிட முடியல.
அவரு யோகத்தில் இருக்கணும்.
ஆமாம், ஏன் ஏற்க முடியலன்னா அவங்க கூட இவங்க இருக்காங்க நம்ம ஆட்கள்.
இன்னொன்று சொன்னீங்க, யோகம் அனுபவம் ஆயிடும்.
ம் அனுபவம் ஆகணும்.
அவர்
நம்ம ஆட்கள் வந்து அவங்க கூட இருக்கிறாங்க, அவங்களால நான் வந்து இருக்கா, நானே அவங்க கூட தானே இருக்கிறேன், நான் எல்லாரும் கூட இருக்க தயாராக இருக்கிறேங்கிறேனே, திருவாசகத்தை பாடுறதை தவிர தெரியாதவங்க கூட இருக்க தயாருங்கிறேனே, அது இல்லை பிரச்சனை. அதை எல்லைன்னு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நான் உனக்கு எல்லா வகையான மாத்திரையும் தருவேன்னு சொல்லக்கூடாது. என்னால் இவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட்டுன்னு டாக்டர் என்ன பண்ணுறாரு, நேற்று பதிஞ்சிருக்கிறேன். தன்னால் முடியாத போது என்ன செய்கிறாரு, வேறு டாக்டர், உங்களுக்கு நேற்று கேட்டவங்களுக்காக சொல்லலை, இவங்க மூணு பேருக்காக சொல்லிட்டு வேறு டாக்டருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறானே நம்ம ஆள். கடைசி வரைக்கும் அவனை அமைத்தியே அப்படியே அந்த நல்ல டாப் ட்ரீட்மெண்ட் தெரியாத டாக்டரால் இவனுடைய உடம்புக்கு ஆபத்து, மேலான சிகிச்சை தெரியாத ஆசிரியரால் யாருக்கு ஆபத்து? அவன் உயிருக்கு ஆபத்து. உயிருக்கு ஆபத்துன்னா செத்துருவான்னு அர்த்தம் கிடையாது, அவனுடைய
அந்த
அடுத்தவங்க காலில் போய் இந்த நேரத்துக்கு ஒரு நைட்டில் உங்களை கேட்க காட்ட
உயிரினுடைய மேல்நிலைக்கு ஆபத்து.
அடுத்த பயணத்துக்கு போயிடும்,
மாட்டேன்.
ஆ அந்த உயிரினுடைய மேல்நிலைக்கு ஆபத்து நடக்காது.
அடுத்த பயணம் நடக்குது.
என்னால் இது முடியாதுன்னு சொல்லணும். அப்போது இதையெல்லாம் நம்ம சொல்லும்போது யாரும் பெருசாக நம்பலை. சிவா நேற்று ஒருத்தர் சாட்சி, இன்றைக்கி ரெண்டு பேர் சாட்சி. அந்த அவன்தான் குரு அப்படின்னு ஸ்ட்ராங்காக, அதாவது யார் ஒருவன் நீ யோகம் செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லுகிறானே அவனே குரு, யார் ஒருவன் ஞானம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறானோ அவன்தான் குரு அப்படின்னு. அது நிறைய பேர் ஏற்க முடியல. ஏன்னா நிறைய பேர் இதை சொல்கிறது இல்லை. யோகம் ஞானம் சொல்லாதவங்களும் அவங்க குருவாக ஏற்றிருக்கிறாங்க, அவங்களுக்கு வலிக்குது. அப்போ நம்ம மக்கள் அதை பெருசாக சீரியஸாக நம்பலை. பின்னால் உங்களுக்கெல்லாம் தெரியாது, பின்னால் பெரிய சலசலப்பு, யோகத்தை இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறார் அப்படின்னு. கடைசியில் என்ன நடந்தது ரங்கநாதன் சாருடைய குலதெய்வம் கோயிலில்?
வடவளாகம் வடவளாகம்
ஆ அந்த கோயிலில் என்ன நடந்தது? சிவா சிவாச்சாரியர் என்ன பண்ணார்?
அவர் யோகம்தான். யோ நீங்க என்ன கிரியை பண்ணாலும்
யோகம் சொல்றவங்க தான்.
சிவாச்சாரியார் கேட்குறாரு, நீங்கள் என்ன கற்பித்து கொடுக்குறீங்க அப்படின்னாரு. சரியை கிரியை அப்படின்னு.
கோயில் வழிபாடு, கோயில் வேலை
அதுக்கு பிறகு யோகம், அதை சொல்கிறீங்களான்னு டெஸ்ட் பண்ணேங்கிறார். இவங்களையெல்லாம் பார்த்து காய்ச்சுறாரு. நீங்களாம் நீங்கள்லாம் வந்து உலகெல்லாம் பாடுனீங்களா, ஒரே மனசில் பாடுனீங்களா? அங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் பார்த்துட்டு தானே பாடுனீங்க. என்ன செய்தாகணும்?
இங்கே இருக்கணும்.
யோகம் வரணும், யோகத்துக்கு பிறகு ஞானம் வரணும். ஆசிரியர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா நான் பலமுறை சொல்லிட்டேன், என்னுடைய வாயிலிருந்து சொன்ன எந்த ஒரு எழுத்தை கூட நான் வாபஸ் வாங்கினது கிடையாது. நீங்களே இந்த சேரில் உட்காந்து நான் கீழே உட்காந்தாலும் அந்த வார்த்தை நடக்கும். அந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்கிற இடத்துல நம்புறதுக்கு ரெடியிலே பேர் நான் என்ன பண்ணுறது? பின்னால் பயங்கர சலசலப்பு. ஏன்னா எல்லாரும் இரநூறு முந்நூறு பேரோட சுற்றுறாங்க நம்ம ஆட்களே. நான் அதை ஒரு இடத்துல போய் பார்க்குறேன், எல்லா மையத்தில் உள்ள ஆளும் அங்கே தான் உட்காந்துருக்குது. ஒவ்வொரு மையங்கள்லேருந்து பத்து பேர் அஞ்சு பேர் பேர் எப்படி நீங்கள் சித்தாந்தம் நடக்கும்? உண்டா இல்லையா? அது இதை வந்து உணரணும். நான் எனக்கு பொழுதுபோகாமல் நான் சொல்லி உங்களை பகைச்சிடுறது எனக்கு தேவையான வேலையா? நான் என்னுடைய வேலையில் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு தப்பாக தெரியுது, நாளைக்கு சரியாக தெரியும் போது அன்னைக்கு நீங்கள் என்ன சொல்லணும்? அன்னைக்கு ஐயா சொன்னாருன்னு சொல்லணும். நான் அதைத்தான் விரும்புகிறேன். உண்டா இல்லையா? அதைத்தான் விரும்புகிறேன். பாருங்க, இதில் என்ன வார்த்தை பயன்படுத்துகிறாரு? அவற்றை தன்னறிவிளவிலே தான் அறிந்து கை கொள்ளுதல். இது எதுக்கு வாத்தியார்ட்ட போய் கேட்கணும்? ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோமா? ஒரு குறிப்பிட்ட மருந்துக்கு டாக்டர்கிட்ட போகணும். நம்ம என்ன பண்ணுறோம்?
நாமளே மெடிக்கல் ஷாப்ல
அதுதான் இங்கே சொல்கிறார். அவனே என்ன பண்ணுவான்? இதென்ன அவர் சொல்கிறது, நம்மளே மருந்து பார்த்துக்கலாம்.
காய்ச்சல்
அல்லது இவனே வீட்டு மருந்து, காட்டு மருந்து, நாட்டு மருந்து, எல்லா மருந்தும் பார்ப்பான். கடைசியில் அந்த நோய்க்கு அந்த மருந்துக்கு எந்தவித சம்மந்தமும் இருக்காது, குணமாகாது.
இருக்காது, நோயும் குணமாகும்.
ம் அதைத்தான் சொல்கிறாரு. பிரணவதே யோக முறை குருவின் உபதேசத்தால் நிகழ்த்தப்பட வேண்டும். அடுத்த வரி எழுதிருக்கீங்களான்னு பாருங்க. பிரணவ யோகம் உபதேச முறையால் செய்யணும்.
இந்த மந்திரத்தில் தவம்னு ஒரு வார்த்தை இருக்கும், இருந்து இல்லைனாலும் அதை அவங்க உரையில் சொல்லியிருப்பாங்க. இருக்குது மூணாவது வரியில். தவம் என்பது தவத்தில் வருகிற விருப்பம்ங்கிறார். நம்ம இவ்வளோ நேரம் பேசினதை அவர் ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டார். எதில் விருப்பம் வரணும்?
தவத்தில் விருப்பம்.
சரியையில் விருப்பம் வருது, பாட விருப்பம் வருது, யாத்திரையில் விருப்பம் வருது, கோயில் பணியில் விருப்பம் வருது, பாட்டில் கூட்டம் கூட்டமாக பாட விருப்பம் வருது. எதில் விருப்பம் இல்லை? தவம்னா என்னது? ஆதார யோகங்களில் ஆர்வம் இல்லை. ஆதார யோகங்கள் நம்ம சைவத்தில் நம்ம தோற்கிற இடமே இதுதான், அதே தான். என்ன கேட்டால் யோகம்ங்கிறது, ஆதார யோகம்ங்கிறது ஜங்ஷனுக்கு வர்றது. ரயில் ஏறணும்னா ரயில்வே ஸ்டேஷன் தான் ஜங்ஷன், பஸ் ஏறணும்னா பஸ் ஸ்டாண்டு தான் ஜங்ஷன், விமானம் ஏறணும்னா விமான நிலையம் ஜங்ஷன். நம்மால் எல்லாம் பண்ணுறான், ஜங்ஷனுக்கு வர மாட்டேங்கிறான். ஜங்ஷனுக்கு வராமலே எப்படி பயணம் பண்ணுறது? உங்களுக்கு அந்த ஜங்ஷன் தான் அந்த உயிரை அடுத்தடுத்து கொண்டு சேர்க்கும். இப்போ ஒருத்தர் நம்மகிட்ட காந்தி நகரில் நான் அங்கே போகணும் இங்கே போகணுன்னா நீங்கள் ஒரே வாரத்தில் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் பேசாம பஸ் ஸ்டாண்டு போயிருங்க சார், நீங்கள் இப்படி உழட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி கிடைக்காது. அவள் பழனி வண்டி இங்கே நிற்குமா சார்? நீ இந்த பேச்சே வேண்டாம், எங்கே போயிரு. இதே தான் நம்ம யோகத்தை சொல்கிறோம். இதை சொல்கிறதுக்கு யாரும் தயாரில்லை, செய்ய யாரும் தயாரில்லை. அவங்கவுங்களுக்கு தோற தோன்றதை பேசி தான் நம்ம வந்து ஞானம். இது வந்து இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு புலம்புறீங்க, எல்லாரும் பாட போயிட்டாங்க, முற்றோதலுக்கு போயிட்டாங்க, கிரியாவுக்கு போயிட்டாங்கன்னா ஏற்கனவே வேலை செஞ்சவன் இந்த ரெண்டு வேலையும் சரியாக செய்யலை. எந்த ரெண்டு வேலையும் சரியாக செய்யலை.
இந்த யோகத்துக்கு சொல்லிக் கொடுக்கல.
யோகத்துக்கு கட்டாயப்படுத்தலை, யோகத்தை வந்து வலியுறுத்தலை.
அது
உனக்கு எது பிடிக்குதோ செஞ்சுட்டு போன்னு சொல்லிவிட்டோம். ஞானத்தை வந்து வலியுறுத்தலை. அவன் என்ன நினச்சிட்டான், இதுதான் சரியான பாதைன்னு என்ன செஞ்சுட்டான், முடிவு பண்ணிட்டான். கிராமத்தில் எயித்து வரைக்கும் ஸ்கூல் இருந்தால் படிக்கிறவன் என்ன நினைப்பான், எயித்து முடித்தா நம்ம ஸ்டடி முடிஞ்சதுன்னு நினைப்பான். அதே உடுமலைப்பேட்டையில் படித்தான்னா அரசு கலைக்கல்லூரி, பெரிய பெரிய காலேஜுகள் இருக்குது. அப்போ படிப்புங்கிறது என்னதுன்னு நினைப்பான்.
பெரிய
இன்றைக்கி அந்த யூனிவர்சிட்டிக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க சிவா, அந்த கால்நடை யூனிவர்சிட்டி படம் பார்த்தீங்களா? வீட்டுக்கு வந்துட்டானுங்க ஜீப் எடுத்துகிட்டு வந்து பிறகு அவங்களுக்கு எல்லாம் சாப்பிட டீ எல்லாம் கொடுத்து இது பண்ணி இது கொடுத்து விட்டேன். நாலு ஒரு படம் கொடுத்து விட்டேன். வந்த ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒன்று, பிறகு நம்மளை அழைச்ச அந்த தமிழறிஞருக்கு ஒன்று, பிறகு டீனுக்கு ஒன்று கொடுத்தோம். பயங்கர சந்தோஷப்பட்டாங்க பட்டாங்க. அப்போது இப்போ மந்திரத்தை படிங்க. மலையும் மனோபாவம். உங்கள் மனநிலையில் என்ன வரக்கூடாது? மலைவுகள் வரக்கூடாது. இது முடியுமா, இது ஆகுமா, இது நடக்குமா, இந்த சிந்தனையே என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. எடுத்தாச்சு, நம்ம கூட்டத்தில் இந்த முடிவை எடுத்துட்டோம், உயிரே போனாலும் செய்கிறோம் அப்படின்னு நிற்கணும். அப்போ தான் நம்ம அந்த அந்த சாதனையை என்ன செய்ய முடியும், பண்ண முடியும். தன்னிறை மலைவு ம மலைவு ம மலையும் மனோபாவம் மருள்வன. அதில் என்ன வந்துடும்? மயக்கம் வந்துடும். மலைவு வந்தாலே மயக்கம் வந்துடும்.
அதுக்கடுத்து என்ன சொன்னார்? மயக்கத்துக்கு அடுத்து தெளிவு வராது. மருள்வன பாவ நிலையில் தரிசனம் தீப நெறியாம். அதில் சொற்பொருள் தான் நம்ம எடுத்துக்கணும், அதில் நேரடியான பொருள் இல்லை. இருள் நெறி, அதிலிருந்து வரக்கூடிய இருள் நெறியாகும். தெளிவான நெறி நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காதுங்கிறார். அது யார் மூலமாக தான் கிடைக்கும்?
குரு மூலம்.
அந்த தீப நெறிங்கிறத குரு நெறின்னு எடுத்துக்கணும். மற்ற பொருளெல்லாம் அவர் ஒரு வரியிலேயே சொல்லி முடிச்சிடுறாரு. இந்த பொருளெல்லாம் அங்கிருந்து எடுத்திருக்கிறார். இதெல்லாம் நிலையல்லாத நிலையாக போயிடும். குருவை தரிசித்து அதுதான் தீப நெறியாக வரும். குரு உங்களுக்கு கிடைக்கும் போது தலம் கிடைக்கும். பொதுவாக நம்ம திருமூல தாயுமானவர் என்ன சொல்கிறாருன்னா, கோயிலுக்கு போனால் தான் குரு கிடைப்பாருங்கிறாரு. உண்மை அதுதான். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினார்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சத்குரு வாய்க்கும் பராபரம்ங்கிறார். இவர் என்ன சொன்னார்? இவர் என்ன சொல்கிறாருன்னா, குரு வந்த பிறகு தான் கோயிலே கிடைக்குங்கிறார். எது சரின்னா ரெண்டுமே சரி. குரு வருவதற்கு முன் வந்த கோயில் வேற, குரு வந்த பிறகு வர்ற கோயில் வேற. அதுதான் அதில் செய்தி, அதுதான் அதில் செய்தி. குரு வருவதற்கு முன்பு வந்த கோயில்கள் நாமளாக முடிவு பண்ணிக்கிட்டது.
புறக்கோயில் குரு வந்தவர் அகக்கோயில்.
ஆமாம், குரு வந்த பிறகு அவர் அவர் ஒரு குறிப்பிட்ட கோயிலை நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்குறார். இப்போ நீங்கள் வந்து ஒரு குரு கிடைக்கிறதுக்கு முன்பு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாருன்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா?
யாரும்
ஆனால் நீங்கள் தீக்க வாங்க போக உங்களை கேட்பாங்க, என் இஷ்ட தெய்வம் சிவாலயத்தில் எந்த சிவாலயம் இஷ்ட தெய்வம்னு கேட்பாங்க. அதுதான் உங்களுக்கு குரு கொடுக்குற கோயில். ஆரம்பத்தில் இது ஒரு செய்தியாக வச்சுக்கிடுங்களேன். குரு கொடுக்குற கோயில் என்னது? தீட்சை வாங்கும்போது உனக்கு இஷ்ட தெய்வம் எதுன்னு கேட்குறாருல்ல, அப்போ நீங்கள் ஒன்று சொல்கிறீங்கல்ல, அது ஏற்கனவே இங்கே தேர்ந்தெடுத்தாலும் அதற்கு யார் சம்மதிக்கிறா?
குரு சம்மதம்.
குரு சம்மதிக்கிறார். அதான் முக்கியம். உங்களுக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கலாம், பையனை பிடிச்சிட்டதுனால கல்யாணம் பண்ணிட முடியாது. யாருக்கு பிடிக்கணும்? பொண்ணுக்கு பிடிக்கணும், அப்பா அம்மாவுக்கு பிடிக்கணும், உண்டா இல்லையா? அப்போ அந்த குருவுக்கும் அது பிடிக்கிறதுங்கிற இடம்தான் நீங்கள் அந்த கோயிலை எனக்கு பிடித்த கோயில்னு சொன்னதற்கான சரியான இடம். அது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம போகலாம், சாமிக்கே கூட பிடிக்காம இருக்கலாம். இவன் என்ன நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான்? சொக்கநாதர் எனக்கு கடவுள்னு சொல்கிறதுக்கு இவன் யாரு? அதுக்குள்ள உனக்கு தீட்சை கொடுக்கும்போது குருநாதர் ஓ அவர் வாத்தியார் சொல்லிட்டார் ஓகே அப்படின்னு கூட சிவன் என்ன செய்யலாம், சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் யோசித்து பழகணும், புரியுதா? அவர் வாத்தியாரே சம்மதிச்சிட்டார், சரி விடு, வாத்தியாருக்காக நம்ம என்ன செய்வோம், வந்தானா ஓகே சொல்லிடுவோம் அப்படின்னு இறைவன் இருக்கலாம். அதனால் அந்த கோயில் வர்றதுல கூட ரெண்டு இருக்கு பாருங்க. இது முதல் செய்தி, நமக்கு இது வரைக்கும் பேசினதே இல்லை. குரு வருவதற்கு முன்பும் கோயில் உண்டு,
குரு வந்ததற்கு பிறகும்
வந்த பிறகும் கோயில் உண்டு. குரு வருவதற்கு முன்பு உள்ள கோயில் வேறு, குரு வந்த பிறகு வருகின்ற கோயில் வேறு. திருநாவுக்கரசர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் அதுக்கு முன்பு திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு போன வரலாறே கிடையாது. அவர் பிறந்த ஊரில் கோயில் இருக்குது, கோயிலுக்கு போயிருப்பார். ஆனால் திருநாவுக்கரசருக்குரிய கோயில் எதுன்னு ஆயிற்று? இறைவன் அவரை நாவுக்கரசர்னு கூட்ட கோ கோயில் தான் அவருக்குரிய கோயில் என்று ஆகிவிட்டது. இது எல்லாருக்கும் சொல்லிவிடுங்க. நான் திருஞான சம்பந்தருக்கு சொல், திருஞான சம்பந்தாரோ அதே ஊரில் இருந்தார். அப்போ எப்போ தான் கோயிலை செலக்ட் பண்ணுறாரு?
அந்த
இறைவனே வந்து அண்ணா அமுதம் கொடுக்கறதுக்கு அவர் கூப்பிடுறாரு, உண்டா இல்லையா? ஏன் இது வேற மாதிரி நடக்கக்கூடாதா? பெற்றோர் வந்து ஞானசம்பந்தரை எடுத்துட்டு யாத்திரை போனாங்க. யாத்திரை போன இடத்துல நடந்ததுன்னா இது என்ன பெரிய தப்பாவாயிரும்? பெற்றோர் பிள்ளையை எடுத்துட்டு வெளியூர் போயிருந்தாங்க, போன இடத்துல சிதம்பரத்தில் இப்படி நடந்துட்டுன்னு சொன்னால் அப்போ சீகாழி தே சாமி நான் உனக்கு யாராக வர்றேங்கிறாரு, குருவாக வர்றேங்கிறார்.
குருவாக வருகிறேன்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கா பிடிங்க. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கல்யாணம் நடந்த ஊர்லேயே அது பக்கத்தில் சிவாலயம் திருவெண்ணைநல்லூர் சிவன் தான் வரணுன்ட்டு கிடையாது. இதுக்கு பேர் தான் குரு வந்த பிறகு வர்ற கோயில். இது வந்து உரையில இல்லை, அதை கண்டுபிடிக்கிறதுல தான் நம்ம திறமை இருக்குது, உண்டா இல்லையா? அது மாதிரி குரு இப்போ நமக்கு மடத்தூர் கோயிலுங்கிறது யார் வந்த பிறகு உள்ள கோயில்? குரு கிடைத்த பிறகு.
குரு வந்ததன் பிறகு
அதற்கு முன்பு நம்ம கும்பிட்டு இருந்தாலும் அந்த ஊர்க்காரங்களே ஒரு தடவை நம்மகிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்திருந்தீங்க, நீங்கள் இருபது வருஷம் அந்த ஊருக்கு வர்றீங்க அப்படின்னாங்க.
ஆமாங்க.
வந்தோம். ஆனாலும் குரு சம்பந்தத்துக்கு பிறகு தான் அது யார் கோயிலாகிறது?
நம்ம கோயில்.
நம்ம வழிபாட்டுக்குரிய கோயிலாகிறது. புரியுதா? நம்ம வழிபாட்டுக்குரிய கோயிலாகிறது. இப்படியெல்லாம் நீங்கள் அதை விரிச்சிங்கன்னா திருமூலர் நம்மளை அவங்க எவ்வளோ நேரம் எங்கே வேணாலும் கூப்பிட்டு போவார். அதனால தான் இதில் என்ன சொன்னார், இந்த செய்தியை இதில் பதிவு செய்கிறார் திருமூலர்.
அதே போலதானுங்க ஐயா, குரு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சத்தினி பாதம் நிகழும். சத்தினி பாதம் தான் குருவா வரும். குரு வந்ததன் பிறகும் ஒரு சத்தினி பாதம் வரும்.
ஆமாம், அதில் வந்து அந்த சாதகனுடைய பக்குவத்தை பொறுத்து நான் நான்கு நிலை சத்தினிபாதத்தில் முதலாம் சத்தினிபாதம், இரண்டாம் சத்தினிபாதம், மூன்றாம் நான்காம் சத்தினிபாதம்னு வருது இல்லை. அதில் வந்து குரு வந்த பிறகு ச இன்னும் குருவருள் அதிகமாகும். ஆமாம், அது அது வந்து சைவ சித்தாந்தத்தில் மாபாடியத்தில் வந்து ரெண்டாம் சத்தினிபாதத்தில் என்ன நடக்கும்?
நீங்க சொன்னீங்களே டாக்டர் வந்தோடனே நோய் போயிடும், ட்ரீட்மெண்ட் நடக்கும்.
ஆமாம், நோய் போயிடாது. டாக்டர் வந்தவொடனே மருந்து வந்தவொடனே நோய் போகாது. டாக்டர் நம்ம கூட இருக்கிறார், புரியுதா? அதனால் அதற்கு பிறகு சத்தினிவாதம் என்ன செய்யலாம், நிகழலாம். அதில் வந்து நான்காம் சத்தினிவாதம் நிகழ்ந்தவருக்கு என்ன, முதல் ரெண்டு நிகழ்ந்தவங்களுக்கு என்னன்னு ஒரு பட்டியலே இருக்குது. அது தனி டாபிக். தலமும் குலமும் தவம் சித்தமாகும். தலம் கிடைக்கும், தல வழிபாட்டுக்கு போகலாம். அதே மாதிரி தவ ஒழுக்கங்கள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும், தவம் கைகூடும். அது இது ஞான மார்க்கத்தினுடைய உபதேசங்கிறார். போன மந்திரத்திற்கு பொருள் எழுதுனது போல இதற்கு சொற்பொருள் எழுதலை, கொஞ்சம் விரித்து எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் சொற்பொருள் தேடக்கூடாது, நம்ம இந்த பொருளை நம்பி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு பொருள் சொல்கிற திறமையும் நமக்கு கிடையாது. அப்போ அதில் என்ன இருக்கோ அதுதான் பொருள். அவங்க அந்த தலைப்புக்கு ஏற்றபடி எழுதுகிறாங்க. பிரணவ சமாதிக்கு என்ன பொருந்துமோ அதை எழுதுகிறாங்க, அவ்வளோதான் என்று திருமந்திரத்தை நிறைவு செய்கிறோம். அடுத்த பகுதி போகிறோம். நாளைக்கு நீ வந்து இந்த உன்னுடைய பகுதிக்கு பொருள் எழுத ஆரம்பிச்சிரு. மனப்பாடமாக சொல்லணும்னு கஷ்டப்படாத. காசை செலவழிச்சுட்டு கஷ்டமே ஆடாப்படுற, அப்படிதானே சார்?
ஆமாம், நான் சொல்லிட்டு போகணும்.
பாதி உங்கள்கிட்ட நீ பாதியை பார்த்து சொல்லி, பாதி பார்க்காம சொல்லு.